அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே உறவுகளே அல்லாஹு தாலா எமது ரமதான் நோன்பு தொழுகை இபாதத் அனைத்தையும் பொருந்திக்கொள்வானாக ஏற்றுக்கொள்வானாக குறிப்பாக இந்த இடத்தில் ஞாபகப்படுத்தப்பட்ட தொழுகைகள் சம்பந்தமான ஒரு தெளிவு முதலாவது தராவி அடுத்தது தஹஜுத் ஃபயாமுல்லேல் வித்தர் இந்த தொழுகைகளுக்கிடையிலான ஒரு வித்தியாசம் ரமதான் மாதத்தில் மாத்திரம் தொலப்படக்கூடிய தொழுகைக்குத்தான் தராவி தொழுகை என்று சொல்லப்படும் தராவி என்றது ரமதானில் மட்டும் தொழுகிற தொழுகை கியாமுல்லையில் தகஜுத் என்றது எல்லா காலங்களிலும் தொழப்படக்கூடிய தொழுகை தஹஜூத் என்று சொன்னால் தூங்கிட்டு எலும்பி தொழுகிற தொழுகை அதுவும் இரவில் தூங்கிட்டு எழும்பி தொழுகிற தொழுகைக்கு தஹஜுத் என்று இரவு நேரத்தில் தொழுகிறதால கிரியாமுல்லை இரா வணக்கம் என்று சொல்லலாம் தராவி தொழுகையும் இசாவுக்கு பிறகு இரவு நேரத்தில் நாங்கள் தொழுகிறதால அதுக்கு என்னதான் சொல்லலாம் கியாமுல்லை என்ற சொல்லுக்குள்ளால் ஒரு வகையில் தராவிய தொழுகையும் உள்ளடங்கும் ஆனால் ரமதானில் மட்டும் தொழுகிற தொழுகை தராவி தொழுகை எல்லா காலங்களிலும் தொழுகிற தொழுகை தான் தகஜுதுடைய அந்த தொழுகை வித்திரு தொழுகை நாங்கள் பொதுவாக தராவிய தொழுகற்கு பிறகு தொழுவோம் கடைசி பத்துகளில் நாங்கள் வேறு நாடுகளில் அரபு நாடுகளில் எல்லாம் பார்க்கக்குள்ள அங்கே கூட இந்த முறை இருக்குது கடைசி கடைசியாக தாஜ் தொழுதற்கு பிறகு வித்துருடைய அந்த மூன்றை காற்றை தொழுவாங்க இந்த தொழுக வெவ்வேறான என்றதை இன்றைக்கும் நாங்கள் லேசாக பார்க்கலாம் நான் இது ஹதீஸெல்லாம் கொண்டு வந்து வெறும் வரையாக நேரம் போயிடும் இன்றைக்கி நான் பார்க்குறேன் இன்றைக்கி மக்காவில் மதீனாவில் இன்றைக்கும் கூட அதே அமல் அதே முறையில் இருக்குது தஹ்ஜுத் வேறையாக தொலை வைக்கிறாங்க இது தராவி தொழுகை வேறையாக தொலை வைக்கிறாங்க எல்லாம் ஒன்றாக ஒரே எட்டரக்கா விட்டு போகிற முறையில் அங்கே செய்ய இல்லை அங்கே வேறு வேறு காரணங்களுக்காக வேண்டி காத்துகளை கூட்டி குறைச்சி கூட்டையில் குறைச்சிருக்கிறாங்க அது இல்லாமல் தராவி தொழுகை என்ற தராவி தொழுகையாக இருக்குது தஹஜு தொழுக தஹஜ்ஜு தொழுகையாக இருக்குது விதிரு தொழுக விதிர் தொலகையாக இருக்குது அங்கேயும் இருக்குது எல்லா இடத்துலையுமே இருக்குது எனவே நாம் இதை நான் கேட்டு நாங்கள் ஒரு நாளும் எங்களோடய விவாதத்துக்குள்ளால் சந்தேகங்களை உண்டாக்கி கொள்ளக்கூடாது குறிப்பாக நாங்கள் வந்து இதோடு சேர்த்து சின்ன ரெண்டு வீடியோவை இணைக்கிறேன் அதில் ஒன்று மக்காவுடைய இமாம்களுக்கு பொறுப்பானவர் அப்துல் ரஹ்மான் சுதேஷ் என்ன செய்கிறாருண்டா அறிவிக்கிற ஒரு அறிவிப்புண்டு இன்றைக்கு தாஜ்ஜூ தொழுகை பன்னெண்டரைக்கு நடைபெறும் இரண்டால் நெரிசல் காரணத்தினால நாங்கள் பன்னெண்டரைக்கு தொழுகையை ஆரம்பிப்பு பண்ணுற மாதிரி சொல்கிறாரு ரைட் அடுத்தவர் ஒருத்தர் அதாவது ஃபதேத் ஷேக் அப்துல் சலாம் இபின் அஷ்வை ஐர் என்று சொல்லக்கூடியவர் ஹரத்தில் பாடம் நடத்துகிறவர் அவர் சொல்கிறாரு அதாவது இந்த தொழுக கயாமுல்லஇஇல் தஹஜுது அடுத்தது தராவிக்கிடையில் வித்தியாசங்களை சொல்லி கொண்டு வார நேரத்தில் ஒரு வசனம் உண்டு அழகாக சொல்கிறாரு சஹாபாக்கள் தராவி தொலக்குள்ள ஒவ்வொரு இரக்கத்திலும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்பட்ட வசனங்கள் ஓதுவாங்க அவங்க இருபது ரக்கா தொழுது கொண்டிருந்தும் கூட ஐம்பது வசனம் ஐம்பது வசனமாக ஓதித்தான் தொழுவாங்க என்று சொல்லி விஷயத்தை வேற சொல்லிக்கொண்டு போகிறாரு அதில் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா சஹாபாக்கள் இருபது ரக்கா தொழுது கொண்டிருந்தாங்கன்றதோடு சேர்த்து ஒவ்வொரு ரக்காத்தையும் நீளமாக ஓதுவாங்க ததப்பூரோட யோசனையோட ஓதுவாங்க என்ற விஷயத்தையும் சொல்லி திராவிய தொழுக வேறு என்றதை நிறுவி இருக்கிறாரு இங்கால அது நீண்ட நீண்ட பகுதியாக இருக்குது எனவே நாங்கள் சொல்கிறாங்க தராவி அடுத்தது கியாமுல்லே தஹஜூத் எல்லாத்தையும் போட்டு ஒன்றாக நாங்கள் அதெல்லாம் சிரமப்படுத்தி கொள்ள வேண்டிய தேவை இல்லை இது மிக தெளிவானது இன்ஷா இன்ஷால தேவைப்பட்டால் ஒவ்வொரு தொழுவ சம்பந்தமாக தனித்தனியாக நாங்கள் வெளியிட வேண்டிய தேவைப்பட்டால் இன்ஷா அல்லாஹ் செய்யலாம் அந்த நேரத்துடைய சுருக்கத்தை கருத்தில் கொண்டு நாம் இத்துடன் நிறுத்துகிறோம் ஜிசாக் முல்லா ஹிரன் பார்கல்லா ஃபீக்கும் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து وهي السنن المتعلقة بصلاة التراويح خاصة التي لا يشاركها فيها غيرها من الصلوات قال أهل العلم صلاة التراويح لا تشرع إلا جماعة بينما غيرها من السنن من قيام الليل تشرع فرادى وتشرع جماعة صلاة التراويح هذه السنة فيها ألا تصلى إلا ركعتين ركعتين بينما قيام الليل يجوز أن تصلى أربعا قالت عائشة رضي الله عنها صلى النبي صلى الله عليه وسلم أربعا لا تسأل عن حسنهن وطولهن وكان ذلك في قيام الليل وليس في صلاة التراويح صلاة التراويح هذه خاصة لها فضل لها سنة خاصة بها استحبها أهل العلم وهو أنه يقرأ فيها القرآن إذ من أعظم أغراض صلاة التراويح قراءة القرآن حتى قال بعض أهل العلم إنه يستحب ختم القرآن في صلاة التراويح وقد كان الصحابة رضوان الله عليهم يقرؤون في الركعة الواحدة نحو من خمسين آية مع أنهم كانوا يصلون عشرين ركعة فدل على أن من أعظم أغراض صلاة التراويح قراءة القرآن فيه وهم إنما قدروا هذا القدر لما صلوا مع النبي صلى الله عليه وسلم من الأيام الأربع لهذه الصلاة